ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்தை மறக்காம எனக்கு தெரியப்படுத்துங்க. Thank you friends.
வீட்டுக்கு போறது இல்லையா? கிளம்பணும்ல.
வீட்டுக்கு போய் யார் வேணான்னா நானா வேணான்னு சொன்னேன்? நான் பார்ப்பேன், உனக்கு என்ன? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. நான் அப்படி தான் பார்ப்பேன்.
உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? சரி, நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க, நான் கிளம்புறேன். வாங்கின கிஃப்டை நீங்க அப்படியே எடுத்துட்டு வந்துருங்க.
ஓ அப்படிங்கிறியா? சரி விடு, நானே எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதில் என்ன இருக்குது?
பிரபு, நாளைக்கு என்ன டைம் வரணும்?
நாளைக்கு எனக்கு கரெக்டாக தெரியல, நான் வேணா கேட்டுட்டு அப்புறமா சொல்கிறேன். சரியா? உனக்கு மெசேஜ் பண்ணுறேன்.
யாரே உங்களுக்கு தெரியாம இருக்குமா? சரி சரி, நல்லா நடிங்க. அவங்க வீட்டுல சின்னதா ஒரு துரும்பு அசைஞ்சாலும் தெரிஞ்சு வச்சிருக்காலும் நீங்க உங்களுக்கு தெரியலன்னு சொன்னா நான் ஒத்துக்கோனா?
சும்மா சொன்ன ரம்யா, மத்தியானம் 12 மணிலேருந்து 3 மணி வரையிலும்.
அதானே பார்த்தேன், உங்களுக்கு தெரியலன்னா இந்த உலகத்துல வேற யாருக்குமே தெரியாம ஆயிருமே.
ஏய் ரம்யா, நான் அனுக்கிட்ட உன்னை பேச சொன்னேன்ல, நீ பேசுனியா இல்லையா?
என்ன பேச சொன்னீங்க? என்ன கேக்குறீங்க? எனக்கு புரியலையே.
ஏய் அன்னைக்கு சொன்னேன்ல, அந்த பொண்ணுக்கு அவன் மேலே லவ் வரணும், பேசாமல் ஏதாவது சொல்லு, இல்லைன்னா நடந்த உண்மையை ஏதாவது எடுத்து சொல்லுன்னு சொன்னேன்ல, சொன்னியா இல்லையா?
ஆ அதுவா, நான் இன்னும் பேசவே இல்லை. எங்க எனக்கு டைமே கிடைக்கல. பாக்குறேன், ஏதாவது நேர்ல பார்த்தா தான் பேச முடியும். அதான் நாளைக்கு வர, நாளைக்கு எதுவும் பேச முடியாது. என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு நாள் லீவ் ஏதாவது போட்டுட்டு தான் எல்லாம் வந்து பேசணும். எல்லாம் எப்பயாவது வழியில பார்த்தா தான் பேசணும். நம்மளா போய் அதை வந்து பேசினா ஒரு மாதிரி தப்பா நினைச்சுக்குவாள்ல, என்ன இதுக்குன்னே இவ வந்து பேசுறாளாட்டுக்கு. சப்போஸ் சொல்ல முடியாது, நீங்க சொல்லி கொடுத்து தான் நான் பேசுனீங்கன்னு கூட அவ நினைச்சுக்கலாம். அதனால நானே எங்கேயாவது பார்த்தா யதார்த்தமா நான் பேசிக்கிறேன்.
சீக்கிரமாக பார்த்து எப்படியாவது பேசு ரம்யா. பாவம், அவன் வாழ்க்கையில நல்லது நடந்தா ரொம்ப சந்தோஷப்படுற ஃபர்ஸ்ட் ஆள் நானாக தான் இருப்பேன். ஏன்னா இன்னைக்கு நான் இந்த நிலமையில இருக்கிறதுக்கு முழு காரணமும் அவன் தான். அவனும் நல்லா இருக்கணும்ல.
சரி பிரபு, நான் பார்த்தா பேசுறேன். பேசாமையா இருக்க போறேன்? நீங்க ஏற்கனவே அவங்கள பத்தி சொல்லிட்டீங்க, எப்படி நான் பேசாம இருப்பேன்? கண்டிப்பா பேசுறேன்.
ஆனால் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக உண்மையாக இருக்க மாதிரி சொல்லு. உண்மைதான் அது, இருந்தாலும் அது உண்மையாக இருக்க மாதிரி சொல்லு. நம்ம ரெண்டு பேரும் பழகிட்டு இருக்கனால நான் சொல்லி கொடுத்து பேசுகிறேன், நானும் ஏதாவது நினச்சிக்க போகிறாங்க.
நான் சொல்ல வேண்டியதை சொல்றேன். நான் இல்லைன்னு சொல்லிடுவேன். அவ கண்டிப்பா கேட்பா, இந்த மாதிரி அவர் என்ன சொல்லி கொடுத்தாரா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு என்ன பதிலோ அதை நான் சொல்லிடுறேன். ஆனா அதுக்கப்புறம் அவரை புரிஞ்சுக்கிறதும் புரிஞ்சுக்காததும் அவளோட ஒரு விருப்பம் தான். எனக்கு தெரியாது, என்னால சொல்லவும் முடியாது.
சரி சரி, சொல்லி பாரு, என்ன சொல்கிறாங்கன்னு பாரு. சரி வா, உன்னை நான் ட்ராப் பண்ணிட்டுமா?
அந்த வேலையெல்லாம் இங்கே ஆகாது. நீங்க வாங்கின கிஃப்ட் எடுத்துட்டு வீட்டுக்கு போங்க, நான் போய்க்கிறேன் எனக்கு.
உங்ககிட்ட பிடிக்காத ஒரு விஷயம் இதுதான். போ, எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி தான் பண்ணுற.
சரி சரி, பரவாயில்ல போங்க.
ஆ ரம்யா, நமக்கு இன்னும் ஒரு 5 நாளில் நமக்கு நிச்சயதார்த்தம் வருது, தெரியும் தானே? நாள் எப்படி ஓடுது பாரு.
தெரியுங்க, தெரியாமையா இருக்கு. அதான் எப்போ வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
கள்ளி அப்படியே ஆசை இல்லாத மாதிரி தான் நடிப்ப. போ.
இங்க நின்று பேசிக்கிட்டே இருந்தா பேசிக்கிட்டே தான் இருக்கணும். சரி, நான் கிளம்புறேன் பிரபு, பாய்.
ஓகே ரம்யா, பாய். பார்த்து போ. ஃபோன் பண்ணு வீட்டுக்கு போயிட்டு.
ஆ.
ஏய் மதி, உனக்கு எப்படி திடீர்னு இப்படி ஒரு ஐடியா வந்துச்சு? இங்கே கூப்பிட்டு வந்து நின்னுட்டு ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லி அடம் பண்ணிட்டு இருக்க.
சும்மா தான் டார்லிங், என்ன யோசனை? சும்மா நைட் படுத்திருந்தேன், இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்தால் செம்மையாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி தான் உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்.
ஆனால் சூப்பராக இருக்குது பாரேன், எப்படி இருக்குது கிளைமேட்டு எல்லாமே. சார் ஒரே போஸ்ட்லேயே நிற்கிறீங்க, போஸ்ட் கொஞ்சம் மாற்றி கொடுங்க. எவ்வளோ நேரம் இதில் நிற்பீங்க? ஏய் மதி, ஃபோட்டோகிராஃபர் வேறு கத்துறான், வா வேறு போஸ்ட் கொடுப்போம். சார் நல்லா சிரிச்ச மாதிரி போஸ்ட் கொடுங்க.
டார்லிங், ஃபோட்டோகிராஃபர் வேறு சிரிச்ச மாதிரி கொடுக்க சொல்கிறோம்.
அவனுக்கு என்ன வேலை? யோ எடியா சீக்கிரம், இதே போதும்.
வீட்டுக்கு வேற போகணும். அப்பா வேற அம்மாட்ட பேசினாரா இல்லைன்னு வேற தெரியல. அம்மா என்ன சொன்னாங்களும் தெரியல. நாளைக்கு வேற ரிசப்ஷன். நம்ம வீட்டுக்கு போறோம்னு சொல்லிட்டு இங்கே நின்றுட்டு இருக்கோம். ஒரு அமைதி தேவைப்படுது, என்ன பண்றது? பரவாயில்ல, வேற வெயிட் பண்ணிட்டு போவோம். நல்லா இருக்கு இந்த கடற்கரையில் நிற்கிறதுக்கு. மாமா வேற பல்லவி கிட்ட பேசினாரா என்னன்னு வேற தெரியல. சரி, நம்ம பேச வேண்டியதா பேசிட்டோம். இதுக்கு மேல அவங்களோட விஷயத்துல நம்ம தலையிடக்கூடாது. ஏன்னா நானே சொன்னேன், யாரையும் பிடிக்காதவங்கள ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நானே சொல்லிட்டு அதை நானே மீற முடியுமா? மாமாக்கு பிடிச்சிருந்தா அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இல்லைன்னு சொல்லட்டும். அங்கிள் ஆண்டி எல்லாருமே நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. ஸ்ரீயும் எங்கிட்ட நல்லா தான் பழகுறா. அதோட சிவா ரொம்ப அன்பாகவே இருக்காரு. அன்னைக்கு ஒரு கேள்வி வேற கேட்டாரு, என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு. நம்ம எதுவுமே சொல்லாமல் விட்டுட்டோம். அவர் வேற அதுக்கு ஏதாவது தப்பா நினைக்கிறாரா என்னன்னு வேற தெரியல. சரி, ரிசப்ஷன் முடிஞ்சு ஏதாவது நம்ம மனசுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லிடலாம். ஏ அனு, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? என்ன ஆளே பார்க்க முடியல. ஏ வாரம்யா, என்ன திடீர்னு இந்த பக்கம்? நானே கொஞ்சம் வெளியே போயிருந்தேன். சரி வீட்டுக்கு போலான்னு போயிட்டு இருக்கும்போது ஒன்ன மாதிரி தெரிஞ்சது தூரத்துல வந்து பார்க்கும்போது. சரி சப்போஸ் அது நீதானா என்னன்னு தெரியல, பக்கமா வந்து பார்த்தா அது நீதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்துல வந்தேன். என்ன ஒரு ரிசப்ஷன் அப்படி இப்படின்னு இருக்கு, ஒரு வார்த்தை கூட சொல்லாம இருக்கேன். ஏ ரம்யா, அந்த மாதிரிலாம் இல்லை, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத. நான் அவர்கிட்ட சொல்லி பிரபுகிட்ட சொல்லி உங்ககிட்ட சொல்ல சொன்னேன். ஏன்னா அன்னைக்கு உன் நம்பர் கொடுத்தல, அதை மிஸ் பண்ணிட்டேன்ப்பா, என்கிட்ட இல்லை, அதனாலதான் ஃபோன் பண்ண முடியல. ஏன் பிரபு உங்ககிட்ட சொல்லலையா? அவர் எப்படி சொல்லாம இருப்பாரு? அவர் சொல்லாம இருந்தா எனக்கு தெரியாம இருக்க போதா என்ன? அவர் தான் வந்து சொன்னார் இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதான் நாளைக்கு அமைய 12 மணிலேருந்து 1 மணி வரணும்னு சொல்லி சொன்னாரு. ஆமா, வேலை அது இதுன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு போயிடாத, கண்டிப்பா நீ நாளைக்கு வரணும். உங்க ஆள் அங்கதான் இருப்பாரு, அப்புறம் என்ன உனக்கு வேலை?
சீ, நீ வேறடி, ஆளு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அவர் கல்யாணம் பண்ணிக்க போறவர் தான், இல்லைன்னா சொல்லலை. கண்டிப்பா நான் இல்லாம நாளைக்கு நான் காலையிலே வந்துடுவேன். ஓ அப்படியா, சரி சரி வந்துரு, காலையிலே வந்துரு. நீ எதுவும் கோச்சுக்காதடி, நான் சொல்லலன்னு நாங்கள் சொல்ல சொல்லிட்டேன். ஆனால் நீ இப்படி வந்து கேட்கவும் எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கு. வீட்டில் அப்பா அம்மாலாம் நல்லா இருக்காங்களா? உன்னோட கல்யாணம் வேலை எப்படி போயிட்டு இருக்கு? இன்னும் ஒரு வாரத்தில் உனக்கு நிச்சயதார்த்தம் கேள்விப்பட்டேன். ஆ, வீட்டில் அப்பா அம்மா எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஆமாம், இன்னும் ஒரு வாரம் இருக்கு நிச்சயதார்த்தத்துக்கு. அன்னைக்கு தான் கல்யாண தேதி ஃபிக்ஸ் பண்ணலான்னு இருக்காங்க. நான் ஒரு மாதம் தள்ளி வைக்கலாமா இல்லை 10 நாள் தள்ளி வைக்கலாமான்னு யோசனையில இருக்கேன். உங்கள் வீட்டில் எல்லாமே ஓகேவா இருந்தால் 10 நாள்லேயே பண்ணிக்கிங்க, எதுக்கு ஒரு மாதம் தள்ளி வைக்கிறீங்க? ஏற்கனவே இப்போ வந்துட்டு பேசி வச்சு ஒரு மாதம் 2 மாதம் ஆக போகுதுங்கிறீங்க. அப்புறம் இது வச்சு ஒரு மாதம் ஏன் டைம் அதிகமாகிக்கிட்டே இருக்கீங்க? அதான் யோசனையா இருக்கு, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. பார்த்துட்டு நல்ல நாள் எதுவோ அதில் வச்சு தான் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், நம்மளுக்கே இவ்வளோ பேசும்போது பெரியவங்களுக்கு தெரியாமையா போக போகுது. அதெல்லாம் அப்பா அம்மா இருக்காங்களா, அவங்க பார்த்துப்பாங்க. அப்புறம் நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன்டி, அந்த குழந்தைக்கோசரம் தான் இப்போ ரிசப்ஷன் எல்லாமே நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆமாண்டி, அந்த குழந்தைக்கோசரம் தான், வேற எதுவும் கிடையாது. அவருக்கு என் மேலே பாசம் இருக்குதா இல்லாமலாம் இல்லை. திடீர்னு அந்த குழந்தைக்கோசரம் அப்படின்னு சொல்லிட்டாங்களா, அதான் உடனுடனே ஒரு வாரத்துக்குள்ளே இப்படி அவதியும் பவதியமாக பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இல்லைன்னா சிம்பிளாக நின்று நிதானமாக நிறுத்தி இன்னும் பெரிய ஹால் எல்லாம் புக் பண்ணி செஞ்சுருக்கலாம். என்ன பண்ணுறது? அனு, உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், உனக்கு சிவாவை பிடிச்சிருக்கா இல்லையா? என்னடி திடீர்னு இப்படி கேட்குற? அவர் ஃபஸ்ட்டு சண்டை போடும்போதெல்லாம் பிடிக்காது, அதுக்கப்புறம் நல்லவரான வாட்டி ஓகே சரி ஓகே நார்மலாக பேசுகிறாங்க அந்த மாதிரி ஒரு இது. எனக்கு வீட்டுக்காரா அவர் நான் நினச்சே பார்த்ததில்ல. திடீர்னு எங்களுக்கு கல்யாணம் ஆகி அவர் எனக்கு புருஷன் ஆயிட்டாரு. அவருமே கேட்டார், என்னை உனக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு. எனக்கு எதுவுமே சொல்ல தெரியல, இருங்க கொஞ்சம் நாளாகட்டும் நான் சொல்லிட்டேன். நீ கேட்குற உங்ககிட்டயும் அதே தான் சொல்கிறேன். எனக்கு என்ன பதில் எடுக்கிறது முடிவு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலடி. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், கல்யாணத்துக்கு முன்னாடியே சிவா வந்துட்டு உன்னை லவ் பண்ணாரு தெரியுமா? என்னடி சொல்கிற, கல்யாணத்துக்கு முன்னாடி என்னை லவ் பண்ணாரா? ஏய் சும்மாரு, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அவர் எவ்வளோ டீசெண்டாக நடந்துட்டார் தெரியுமா? நீ என்ன இப்படி பேசுற? ஏய் அனு, இப்படி நான் தப்பாலாம் சொல்ல கிடையாது. அவருக்கு உன் மேலே லவ் வந்துருச்சு, அந்த குழந்தையெல்லாம் காப்பாத்தினல, அதுக்கப்புறம் உன் மேலே லவ் வந்துருச்சான். சரி கொஞ்ச நாள் போனவொன்னு நல்லா பழகிட்டு அதுக்கப்புறம் வந்து அவரே சொல்லலாம்னு நினைக்கும் போது தான் உனக்கும் உங்கள் மாமாவுக்கும் நிச்சயதார்த்தம்னு அவர் கேள்விப்பட்டு, சரி நம்மளுக்கு அந்த பொண்ணை பிடிக்கல நம்ம ஒதுங்கிக்குவோம்னு சொல்லி இருக்கும் போது தான் திடீர்னு யாரும் எதிர்பாராத டைமாக அந்த கல்யாணம் ஆயிடுச்சு. இது சொன்னதே எனக்கு வந்து பிரபு தான், வேற யாரும் கிடையாது. என்னடி சொல்ற, அந்த மாதிரியா? அதனாலதான் அவர் கொஞ்சம் என்கிட்ட ரொம்ப குழஞ்சி குழஞ்சி பேசினாரா? இல்ல பிரபு அண்ணன் வேணும்னு ஏதாவது மாத்தி சொல்றாரா? ஹேய், எங்களுக்கு என்ன வேலை மாத்தி சொல்றதுக்கு சொல்லு? நாங்க என்ன பிரிச்சு விடவா பார்க்கறோம்? அப்படியே மாத்தி சொன்னாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும்னு சொன்னோம். அவர் உங்ககிட்ட கண்டிப்பா எப்படி சொல்ல போறது இல்ல. இவர் வந்து எப்பயாவது பார்த்து பேசி ஏதாவது சொல்ல முடிஞ்சா சொல்லுன்னு என்கிட்ட சொன்னாரு. அதுவுமே நான் வந்து என்னையன்னு சொல்லாத, அனு வந்து நம்ப மாட்டா, கேள்வி கேட்பான்னு சொன்னாரு. நான் தான் வந்து அப்புறம் நீ கேட்பல யார் சொன்னா என்ன சொன்னான்னு, அதனாலதான் சொல்லிட்டேன். சரியா? நீயே யோசிச்சு பாரு, உங்க வீட்டுக்காரர் உன் மேல எப்படி பாசமா இருக்காருன்னு வச்சு நீ கண்டுபிடிச்சிக்கலாம். ஆமாண்டி, நீ சொல்றது சரிதான். குழந்தைய காப்பாத்தினது வந்து அவரோட ஆட்டிடியூட் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருந்துச்சு.
அவருக்கு நீ பிடிச்சிருக்காமா? என்கிட்ட சொன்னதே இல்லையே. பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு, ஆனா இந்த மாதிரி லவ் பண்ண அப்படி இப்படின்லாம் எதுவும் சொல்ல கிடையாது. அதை தான் சொல்றதுக்கு முன்னாடி நீ பெரிய குண்டை தூக்கி போட்டுட்டே எனக்கு நிச்சயதார்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் கொஞ்ச நாள் போகட்டும், எடுத்த உடனே சொன்னா தப்பா நினைச்சுக்குவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் போகட்டும்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு ஹாப்பியா இருந்தாராம் தெரியுமா பிரபு? அப்படி சொல்லுவான், அவ்வளோ ஹாப்பியா இருந்தாரு. உனக்கு நிச்சயதார்த்தம் தெரிஞ்சு 2 நாளா சாப்பிடல, எதுவுமே பண்ணலையா. சரி நீ கூப்பிட்டங்கிறதுக்கோசம் தான் நிச்சயதார்த்தத்துக்கே வந்தாங்களாம். சரி நம்மளுக்கு இந்த மாதிரி இந்த பொண்ணு இல்லை மறந்துடணும் அப்படின்னு சொல்லி தான் இருந்தாராம். லாஸ்ட் அந்த டைம்ல எல்லாம் நடந்துருச்சு. அதனால அவரை புரிஞ்சு பக்குவமா நடந்துக்க. உண்மையில ஆசைப்பட்டவர் தான் அது, அவர் தான் நீ கல்யாணம் பண்ணியிருக்க. உன் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா நீ அவரை புரிஞ்சு நடந்துக்க. அப்படியாடி? ஆமா, யோசிச்சு பார்த்தா கொஞ்சம் அவர் என்கிட்ட ரொம்ப அன்பா தான் இருக்காரு. சரிடி பாக்குறேன். எடுத்த உடனே என்னாலேயே முடியாதுல்ல, கொஞ்சம் கொஞ்சமா நானும் ட்ரை பண்ணி பார்க்கறேன். சரிடி டைம் ஆயிடுச்சு, எங்க அம்மா வேற தேட ஆரம்பிச்சிருவாங்க. சரி நான் கிளம்புறேன், நீயும் பார்த்து வீட்டுக்கு போ. நான் வந்து நாளைக்கு உடனே பார்க்குறேன். ஆ சரிடி, நீ பார்த்து பத்திரமா போ, இருட்டு வேற ஆயிடுச்சு. பார்த்து பத்திரமா போயிட்டு வீட்டுக்கு போனாலும் ஃபோன் பண்ணு, இல்லை நான் வீட்டுக்கு போனாலும் யார் முன்ன போனாலும் ஃபோன் பண்ணலாம், சரியா? இவ என்ன திடீர்னு இப்படி சொல்லிட்டு போறா? நான் அவர் சொல்ற மாதிரி யோசிச்சு பார்த்தாலும் அவர் என்கிட்ட நல்லபடியாக தான் பேசுறாரு, பழகுறாரு. எனக்கும் அவரை பிடிச்சதா இருக்கு, நான் தான் அதை வெளியே சொல்லாம இருக்கேன். சரி நம்ம ரிசப்ஷன் முடிஞ்சிட்டு சொல்லிடலாம்.